அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் ஊர் பக்கத்தில் ஒசரவிளை ஊரில் தான் ஒரு பதினஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. ஃப்ரீ கரண்ட்டு, பம்பு செட்டோட இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. வீட்டு மனைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தென்னந்தோப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். மெயின் ரோடு பக்கத்திலே இந்த லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு புத்தளம், தெங்கம்புதூர், ஒசரவிளை, சொத்தவிளை, இளந்தவிளை, பள்ளம், மணக்குடி இந்த மாதிரி லொக்கேஷனில் தென்னந்தோப்பு நீங்கள் வாங்க பார்த்தீங்கன்னா இந்த தோப்பை வாங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். எல்லாமே நல்ல காய்ப்புள்ள மரங்கள். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you.